Welcome to Alankrutha. So இன்னைக்கு நான் காட்ட போகிறது part two of below thousand sarees video தான் நம்ம காட்ட போகிறோம். ஸோ பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்ட் டூ பார்ப்பீங்க. ஸோ பார்ட் டூ பார்த்துட்டு திருப்பி நீங்கள் பார்ட் ஒன் sarees கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து எல்லா விதமான ஃபேப்ரிக்குமே இருக்கும். டசர், சந்தேரி, cotton, ஸோ அந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நான் சொன்ன மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து free shipping within Tamil Nadu. So எது பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். And let's get into the video. So first நீங்கள் பார்க்கறது ஒரு நல்ல போச்சம்பள்ளி பிரிண்டட்ல உங்களுக்கு அழகான ஒரு பார்டர்ஸ், அதாவது எலிஃபண்ட் மோட்டிவ் பார்டர்ல பல்லு வந்து அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் பார்டர்ல உங்களுக்கு அழகான ஒரு saree வருது. ஸோ இதுவுமே பிலோ தௌசண்ட் ரேஞ்ச்க்கு உண்டான saree தான். இதோட ஹைலைட்டிங்கே வந்து இதோட பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர். அண்ட் இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன் வரும். ஸோ ரொம்ப அழகான ஒரு saree. இது வந்து எப்படின்னா நான் சொன்ன மாதிரி இது soft silk, Pochampalli soft silk நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அதோட காப்பி தான் இது. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் வேர் பண்ணால் அது அவ்வளோ அழகான ஒரு லுக்கை தரக்கூடிய sarees. இது ஜென்ரலாக என்னோட இன்ஸ்டால நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு saree. So இதோட கலர் சார்ட்ஸ், அதாவது இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மோட்டிஃப்ல வரும். இப்போ இது எலிஃபண்ட், லோட்டஸ் அந்த மாதிரி மோட்டிஃப்ல வரும். அதையும் நான் இப்போ காட்டிடுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ப்ளூ ப்ளூ வித் பிங்க் ஷேட்ல வரும். ஸோ உங்களுக்கு இது இப்படி வரும். இதோட மோட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை மோட்டிவ்ல வரும். இப்போ உங்களுக்கு தனி சாரியோட வீடியோ வேணும்னாலும் நீங்கள் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கலாம். அந்த தனி சாரியோட வீடியோவும் நாங்கள் உங்களுக்கு எடுத்து அனுப்புவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டோட மோட்டிவ் வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மயில் மோட்டிவ், அன்ன அன்னபக்ஷ அதோட மோட்டிஃப்ல வரக்கூடியது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேர்டோட மோட்டிஃப்ல தான் வரும். ஸோ அந்தந்த சாரிக்கு எது எது அழகோ அதை அதை அப்படியே நாங்கள் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறோம். இதுவும் ஒரு டக் மோட்டிஃப்ல வரும். நல்ல ஒரு க்ரீன் வித் கிரே காம்பினேஷன்ல வருது. இது வந்து ஒரு டார்க் க்ரீன்ல உங்களுக்கு அதுவும் ஒரு பேர்ட் மோட்டிஃப்ல வருது. அண்ட் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் வித் ப்ளூ, இதுவுமே ஒரு பேர்ட் மோட்டிஃப்ல வருது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு அனிமல் பேஸ்ட் மோட்டிஃப்ல வரக்கூடிய ஒரு sarees with Pochampalli printed. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ்ல தான். இதுவுமே அண்டர் தௌசண்ட் ரேஞ்சில் வரக்கூடியது. சம்மர் ரிச் லுக்காக இருக்கும். பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து ஒரு கோட்டா சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது செமி தான், பட் not pure sarees. வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு நல்ல டார்க் க்ரீன்ல இது உங்களுக்கு பல்லு பார்ட் வரும். ஒரு சின்ன ஸ்ட்ரைப்பாக ஜரி மாதிரி போகிற மாதிரி ஒரு part. So all over saree உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அண்ட் பிளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ரன்னிங்ல உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பிளவுஸு. ஸோ ரொம்ப திக்கானா தான் இருக்குது. இதோட டிரான்ஸ்பரன்சியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். நீங்கள் வேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இது இந்த காலேஜ் அவங்கெல்லாம் வேர் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரியோட லுக்கு. ஸோ வேர் இந்த மாதிரி அந்த அந்த கலரே உங்களுக்கு அழகாக தூக்கி அடிக்கும் அந்த மாதிரி ஒரு saree. So இதோட கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு லைம் எல்லோ, ஒரு பிங்க் அண்ட் ஒரு ஆஃப் ஒயிட்ல வரக்கூடிய இந்த இந்த ஃபோர் கலர் சார்ட்ஸ் வருது. இதுவுமே அண்டர் தௌசண்ட் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு saree. So பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்கறது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மைசூர் கிரேப் sarees தான் பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க saree. So both சைட்ஸுமே உங்களுக்கு வந்து ஒரு பிரிண்டட் ஆர்ட், மதுபானி ஆர்ட்ல வரக்கூடியது. அண்ட் நடுவில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் வர மாதிரி. அண்ட் இதுதான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் பல்லுல வரக்கூடிய ஒரு saree இது. பிளவுஸ் போர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிளெயின்ல லைட் பிரிண்ட் எம்போஸ்ட் டிசைன் வரக்கூடிய ஒரு பிளவுஸ் பேட்டர்ன். ஸோ சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் வேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு saree இது. இது அதுவும் நீங்கள் ஒன் ஃப்ரில்லெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த saree. So இதில் நாலு கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து ஒரு ப்ளூ கலர், இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிங்க் கலர்ல வரும், இது கிரீன் கலர்ல வரும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்ச் ஹனி கலர்ல வரக்கூடிய ஒரு sarees. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான sarees. ஸோ டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. இது ஒன்ஸ் மிஸ் பண்ணீங்கன்னா இது திருப்பி கூட நமக்கு கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு sarees தான் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குற saree வந்து பாருங்க, ஒரு டசர் சில்க், செமி டசர் சில்க்ல வரக்கூடிய ஒரு sarees. ஒரு டிஷ்யூல உங்களுக்கு பல்லு வரும். பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல பிளெயின்ல வரக்கூடிய ஒரு saree. உங்களுக்கு இந்த மெட்டீரியலே ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் இது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் யூஸ் பண்ற மாதிரி ஒரு மெட்டீரியல் தான். அண்ட் இதோட பார்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லீஃப் பார்டர்ஸ்ல வரக்கூடியது. போத் சைட்ஸுமே உங்களுக்கு லீஃப் பார்டர்ஸ்ல வரும். அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் மாதிரி வரும். ஸோ இதோட கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க பாக்குறது ஒரு red colour, pink, grey colour, green colour and purple colour. So எல்லாமே ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ஸ் தான் இது. ஸோ பிடிச்சிருக்க டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு. So free shipping within Tamil Nadu. So next நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சந்தேரி மிக்ஸ்டு செமி சந்தேரியில் ஒரு பிச்சுவாய் பேஸில் ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் sarees தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஆல் ஓவர் பாடி இது வந்து உங்களுக்கு பல்லு பார்ட், த்ரூ the பாடி உங்களுக்கு இந்த மாதிரி பிச்சுவாய் பிரிண்டட்ல இருக்கும். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் அண்ட் லைட் வெயிட்டாகவே இருக்கக்கூடிய ஒரு sarees. அண்ட் இதோட பிளவுஸ் பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு த்ரூ அவுட் உங்களுக்கு saree வந்து இப்படிதான் இருக்கும்.
அண்ட் பிளவுஸ் பார்ட் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடிய ஒரு blouse part. So it is very beautiful. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் sarees தான் இதெல்லாம். இது வேர் பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு அழகாக இருக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம். ஸோ இதோட கலர்ஸ் நான் காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வரும். இப்போ இது வந்து வேற பிரிண்ட், வேற கலர்ல வரும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா அதே பிச்சுவாயில வேற பிரிண்ட்ல வரும். ஸோ கலர்ஸ் எல்லாமே இது உங்களுக்கு உங்களுக்கு மாறும். இது எல்லாமே பியூர் கேட்லாக் பீசஸ் மாதிரி தான் வரும். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த சாரியில ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் எங்களுக்கு ஃபோ ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பினாங்க உங்களுக்கு அதோட இப்போ இந்த saree வேணும், இதோட ஃபுல் வீடியோ வேணும்னாலும் நாங்கள் அதை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம் வாட்ஸ்அப்பில். அண்ட் இது எல்லாமே ஒரு ஒரு பிரிண்ட்ஸில் வரும் எல்லாமே. ஸோ ரொம்ப light weight, easy to carry. Saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டோலா சில்க்ல வரக்கூடிய ஒரு saree. So இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே பிரிண்டட் தான், பல்லு பார்ட் இது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். அண்ட் பிளவுஸ் பார்ட் வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு அழகான பிரிண்டட் பிளவுஸ்ல வரும். ஸோ த்ரூ அவுட் the பாடி உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்ல தான் வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன்ஸ்ல வரும். இதுல கலர்ஸ் இது வந்து நீங்க பாக்குறது ஒரு ஆலிவ் கிரீன்ல வருது, இது கிரே ஷேட்ல வருது, சாரி ப்ளூ ஷேட், ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கிரேல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கிரீனிஷ் ப்ளூல வரும். இது பர்பிள் ஷேட், இது ஒரு மாதிரி ஆரஞ்ச் ஷேட், இதுவும் கிரீன் ஷேட்ல வருது. And this is a grey shade. So different different ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ஸ் இது எல்லாமே. யார்கிட்டயுமே இருக்காத ஒரு கலர்ஸ் தான் இதுல. ஸோ இதுவுமே budget friendly sorry budget friendly sarees ரேஞ்சில் இதுவும் ஒன் ஆஃப் the series. இது பார்க்கறது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு saree, tussar variety, semi tussar வெரைட்டில உங்களுக்கு ஒரு அழகான அதாவது ஒரு பிச்வாய் பேஸ் கான்செப்ட்ல உங்களுக்கு அழகான ஒரு பல்லு. அண்ட் இது வந்து உங்களுக்கு த்ரூ the பாடி ஒரு மூணு ஷேடு வர மாதிரி இருக்கும். ஒரு லைட், மீடியம், டார்க்கர் ஷேட் வர மாதிரி இருக்கும். அண்ட் இதோட பிளவுஸ் வந்து உங்களுக்கு நல்ல செக்ஸ்ல பார்டர்ஸோடய வரக்கூடிய ஒரு பிளவுஸ் பேட்டர்ன். ஸோ இதுதான் த்ரூ அவுட் the பாடி உங்களுக்கு சாரியோட வியூவே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ். ஸோ இதோட க ஷேட்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான் இப்படியே காட்டுறேன், ஒரு ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷன்ல வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு light blue and dark blue காம்பினேஷன்ல வரும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் வித் டார்க் பிங்க் அந்த காம்பினேஷன்ல வரும். இது வந்து light blue with dark blue, நல்ல நேவி ப்ளூ அந்த காம்பினேஷன்ல வரும்.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் அண்ட் வைலட் சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ அதுல வரக்கூடிய ஒரு saree. And last colour பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரீன் காம்பினேஷன்ல வரும். லைட் கிரீன் டார்க் கிரீன் காம்பினேஷன்ல. ஸோ ரொம்ப இதுல நீங்க நீங்க பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுல உங்களுக்கு என்ன saree பிடிக்குதோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பலாம். As I told you, free shipping within Tamil Nadu. Collection பார்க்கறது ஒரு நல்ல மேங்கோ மோட்டிவ்ஸ், மேங்கோ பிரிண்டட்ல வரக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இதோட இதோட ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அதே சந்தேரி மிக்ஸ்டு தான். சந்தேரியில வரக்கூடிய ஒரு sarees தான். இது வந்து உங்களுக்கு பல்லு பார்ட் வரும். So this is the pallu. ஒரு நல்ல பிரிண்டட்ல வரக்கூடியது. So all through the body உங்களுக்கு இப்படி தான் வரும். அண்ட் பிளவுஸ் பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பிளெயின் பிளவுஸ்ல வரும். ஸோ இதுதான் உங்களுக்கு blouse part. So through the saree நான் சொன்ன மாதிரி ஃபுல்லி பிரிண்டட் வரக்கூடாது. அதாவது இப்படி தான் வரும், ஃபுல்லாகவே பிரிண்டட்ல வரும். உங்களுக்கு பார்டர்ஸ் வருது, பார்டர்லெஸ் கான்செப்ட்ல வரக்கூடிய sarees தான். ஸோ இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு saree ஃபுல்லாகவே. ரொம்ப அழகான ஒரு saree. இது டெய்லி வேருக்கு நல்லாவே யூஸ் ஆகுற ஒரு saree. So ரொம்ப இதுலேயே நான் கலர் சார்ட்ஸ் காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு ராணி பிங்க்ல வரும். இது வந்து உங்களுக்கு ப்ளூல வரும். And this is uh, black. This is kind of peach, orangish peach. And last வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பெய்ஜ் கலர்ல வரும். ஸோ எல்லாமே சூப்பரான ஒரு கலர்ஸ். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு பிங் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு சம்மருக்கு ஏற்ற ஒரு saree cotton ல தான் வருது. ரொம்ப சாஃப்ட் cotton ங்க அது. ரொம்ப அவ்வளோ என்ன சொல்றது, ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு இதோட ஃபேப்ரிக்கே. இதுல என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லா டை அண்ட் டை கான்செப்ட்ல வரக்கூடிய ஒரு sarees. அண்ட் இதுல ஹைலைட்டிங்கே நீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பல்லு பாட் வந்து உங்களுக்கு நல்ல பாந்தினியில ஒரு பல்லு பாட்டுல வரும். ஸோ போத் சைட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஜரி வரும், குட்டி ஜரிஸ் மாதிரி வரும். அண்ட் இதுக்கு பிளவுஸ் வந்து உங்களுக்கு நல்ல இந்த மாதிரி ஒரு அழகான கான்ட்ராஸ்டா பிரைட்டனா இருக்கக்கூடிய ஒரு பிளவுஸ் வருது. இது எல்லாமே ரொம்ப அழகான கலர்ஸ், ரொம்ப லைட் சட்டில் கலர்ஸா இருக்கு இதுல எல்லாமே. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா கிரீன் அண்ட் ப்ளூ அந்த அந்த காம்பினேஷன்ல வரக்கூடிய ஒரு saree இது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு லாவெண்ட், அதாவது ப்ளூ அந்த காம்பினேஷன்ல வருது. இது வந்து ஒரு எல்லோ காம்பினேஷன்ல வருது. இது அழகான ஒரு பர்பிள் அந்த பேஸ்ல காம்பினேஷன்ல வருது. அண்ட் லாஸ்ட் ஒரு நல்ல ஷேட் ஆஃப் பிங்க்ல வருது. ஸோ ஆல் ஃபைவ் கலர்ஸ் ரொம்ப ரொம்ப சட்டிலான கலர்ஸ். ஸோ வெயிலுக்கு ஏற்ற saree இது. இது எல்லாருமே ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு கூட இது வந்து ரொம்ப என்ன சொல்றது கம்ஃபர்டா இருக்கக்கூடிய ஒரு sarees இது.
ஸோ நெக்ஸ்ட் saree நீங்க பார்க்கறது ஒரு அழகான சந்தேரி cotton ல, which is semi சந்தேரியில ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு சாரியை பார்த்தாலே தெரியும், அழகான ஒரு இக்கத் பிரிண்ட்ஸ்ல வரக்கூடியது. Both side borders you will have a floral print and coming to the pallu எல்லாமே வந்து ஒரு ஃப்ளாரல் பேஸ்டு டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்ல வருது. அண்ட் இதோட பிளவுஸ் வந்து உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளாரல் பிரிண்ட்ல உங்களுக்கு அழகான ஒரு பிளவுஸ் பார்ட் வருது. இதுவும் ரொம்ப நான் சொன்ன மாதிரி Chanderi generally semi light weighted sarees தான் அதெல்லாம். இதுவுமே நீங்க கட்டினாலே ரொம்ப லைட் வெயிட்டடாக தான் இருக்கும். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா தெரியும், அந்த பிரிண்ட் அண்ட் ஃப்ளாரல் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல லுக்கை கொடுக்கக்கூடிய ஒரு sarees. ஸோ இப்போ நான் காட்டுறது இது வந்து ப்ளூ கலர். இதுல வந்து ஃபோர் கலர்ஸ் இருக்கு. ஸோ வந்து ஒரு mustard colour, I mean yellowish mustard, ஒரு க்ரீன் அண்ட் பிங்க், இந்த நாலு கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே ஒரு மீடியம் கலர் சார்ட்ஸ்ல வருது. நான் சொன்ன மாதிரி semi Chanderi pattern, light weight pattern. எல்லாம் யாருனாலும் இது வேர் பண்ணிக்கலாம். இது நார்மல் வாஷும் கூட. அண்ட் இது எல்லாமே சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ்ல வரக்கூடிய ஒரு sarees. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த part one and part two ரெண்டு பார்ட்லேயுமே நான் காட்டின sarees எல்லாமே பிலோ தௌசண்ட் ரேஞ்சில் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலெக்ஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். And it is all purely hand pick collections. So அதுவும் தவிர நிறைய கலெக்ஷன்ஸ் எங்கள் ஸ்டோர்லேயும் இருக்குது. நீங்கள் வரணும்னா நீங்கள் ஹாட் சிப்ஸ் Medavakkam பக்கத்தில், அதாவது ஹாட் சிப்ஸ் Medavakkam லேருந்து ஒரு பத்து ஷாப் தள்ளி தான் எங்கள் ஷாப். ஈவன் நீங்கள் கூகுள் மேப்பில் Alankrutha Medavakkam போட்டால் கூட நீங்கள் எங்கள் வந்து ஸ்டோரை வந்து விசிட் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நான் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால தான் நாங்கள் இவ்வளோ தூரமும் நாங்கள் வளர்ந்துருக்கோம். And again once again thank you, thank you so much for வாட்சிங் this video.